இளவேனில் பொதுச் செயலாளர், தமிழ் புலிகள் கட்சி. புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாள் விழா வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் வெகு சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். அதாவது கிட்டத்தட்ட மேற்கு மண்டலத்திலே அருந்ததியர் மக்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதிகளிலே கிட்டத்தட்ட 68 சட்டமன்ற தொகுதிகளுக்கு மாவட்ட செயலாளர்களை அறிவித்திருக்கிறோம். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்கள் என்கின்ற வீதத்தில் மேற்கு மண்டலத்திலே 68 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. 68 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் 68 மாவட்ட செயலாளர்களை நியமித்திருக்கிறோம். நாளை மறுநாள் நடைபெற இருக்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய பிறந்தநாள் விழா 68 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நகரங்களில் நடைபெறும். சீரோடு சிறப்போடு நடத்த தமிழ் புலிகள் கட்சி திட்டமிட்டிருக்கிறோம்.
சரி, சந்தோஷம் சார். இப்போ அம்பேத்கர் ஒரு பிறந்தநாள் நம்ம கொண்டாடுறோம், அது ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தான். ஆனால் அம்பேத்கர் விட்டு சென்ற கனவுகள், லட்சியங்கள், இலக்குகள் அப்படியே இருக்குது. இதற்காக தமிழ் புலிகள் எந்த வகையில் அரசியல் பண்ணுறீங்க, களமாடுறீங்க?
தமிழ் புலிகள் கட்சி புரட்சியாளர் அம்பேத்கரின் காலடி தொட்டு நடக்கின்ற ஒரு அமைப்பு. அவர் விட்டு சென்று இருக்கிற கனவுகளை நிறைவேற்றுகின்ற வகையில் தற்பொழுது தொடக்கமாக இப்பொழுதுதான் துவங்கி இருக்கிறோம். துவக்கமாக இப்பொழுது இந்த மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த மக்களை அரசியலாக்க வேண்டும், இந்த மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விலக்க வேண்டும். அது ரெண்டாவது நோக்கமாக இருக்கிறது. ஃபஸ்ட்டு இந்த மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும். அந்த ஒருங்கிணைத்தது பின்புதான் அது அரசியலாக்கப்பட வேண்டும். அரசியலாக்கியதற்கு பின்புதான் அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்பதிலே தமிழ் புலிகள் கட்சி தெளிவாக இருக்கிறது.
இப்போ அருந்ததியரிடையே ஒரு எழுச்சிமிக்க ஒரு இயக்கமாக தமிழ் புலிகள் வளர்ந்துட்டு இருக்கு.
இதை
இந்த சூழலில் வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் வருது சார். உங்களோட நிலைப்பாடு என்ன?
2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ் புலிகள் கட்சி திமுகவினுடைய தலைமையிலான கூட்டணியை தான் ஆதரிக்கும். அந்த கூட்டணி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அருந்ததியர் மக்களின் பிரதிநிதிகளாக செயல்படுகின்ற தமிழ் புலிகள் கட்சிக்கு
பிரதிநிதியாக செயல்படுற கிழக்கு கொடுப்பாங்களா உங்கள் கட்சியில்?
அதான் கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. அதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம். அது கொடுப்பது கொடுக்காதது இது வந்து கொள்கை கூட்டணியாக இருக்கிறது. அந்த அந்த அடிப்படையில் தான் திமுக கூட்டணி பாஜக கூட்டணி போயிடுச்சு.
ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருச்சு. இந்த சூழலில் திமுக தான் உங்கள் சாய்ஸ்.
அதான் திமுக கூட்டணியை தான் ஜெயிக்க வைக்க வேண்டும். அவர்களினுடைய தலைமையிலான ஆட்சி தான் இருக்க வேண்டும் என்பதிலே தமிழ் புலிகள் கட்சி உறுதியாக இருக்குது.
அதாவது பாஜக வரக்கூடாது என்கிற கொள்கை, அதற்காக உங்கள் கட்சியை தியாகம் பண்ணி திமுக கூட்டணிக்கு நீங்கள் பாடுபடலான்னு இருக்கீங்க.
ஆமாம், அதே தான் எங்களுடைய நிலைப்பாடு.
உங்களுக்கு நிபந்தனைகள் எதுவும் இல்லை திமுக கூட்டணிக்கு.
அது எதுவுமே கிடையாது, நிபந்தனை இல்லைங்க, அதெல்லாம் கிடையாது.
234 தொகுதிக்கும் உங்கள் கட்சி
234 தொகுதியில் 232 தொகுதியில் எங்கள் கட்சி இருக்குங்க. இப்போது இருக்குது.
இருக்குது. 234 தொகுதியிலையும் வந்து பிரச்சாரம் பண்ணுவீங்க.
ஆமாம், பிரச்சாரம் பண்ணுவோம்.
சரி சரி.
ஆமாங்க.
இப்போ அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்தநாள் ஏப்ரல் 14. இது உங்கள் தமிழ் புலிகளுடைய என்ன செய்தி கொடுக்குறீங்க?
புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு, அதாவது சமத்துவமான ஒரு சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்பதுதான் அம்பேத்கரனுடைய நோக்கம். அந்த நோக்கத்திற்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் எங்கள் இணைய வேண்டும், அரவணைக்க வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற மொழி தமிழிலிருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த மொழி பொய்த்துவிட போகக்கூடாது. தமிழ் சமூகத்திற்கு கணியன் பூங்குன்றனார் உள்ளிட்ட பெரிய பெரிய அறிவாளிகள் எல்லாம் இருக்கின்றார்கள். அவர்களுடைய வழியிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற ஒற்றை நோக்கத்தோடு செயல்பட வேண்டும். திராவிட மாடல் அரசு கொண்டு வந்த எல்லோருக்கும் எல்லாமுமே என்பதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை அம்பேத்கர் அதையத்தான் விரும்பினார். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும். அப்போ எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னா சமத்துவம் நிலவ வேண்டும். சமத்துவத்தை தமிழ்நாடு அரசு சமத்துவ நாளாக அறிவித்திருக்கிறது அம்பேத்கரனுடைய பிறந்த நாளை. அதை அனைவரும் கடைபிடித்து சமத்துவத்தை பேணி காத்தாலே போதும். இங்கு தீண்டாமை கொடுமைகள் இருக்காது, மனித நேயம் மலரும். அம்பேத்கரும் அதைத்தான் விரும்பினார்.
யாதும் ஊரும் யாவரும் கேளீர் அப்படி இருக்கு ஒன்று. எப்பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறாரு. இதுவும் அம்பேத்கருடைய ஒரு கனவு தான்.
ஆமாம்,
அது எப்போ நிறைவேறும்? எப்பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறது.
சமத்துவம் அதை நோக்கி தான் நம்ம பயணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பயணம் நிறைவேற வேண்டும் என்றால் இங்கு சாதி மதம் சாதி அற்ற ஒரு நிலை உருவாக வேண்டும் என்றால்
பெரியார், மார்க்சியம் இது எதை உணர்த்துகிறது?
மூன்று பேருமே எங்கள் அமைப்பினுடைய தத்துவ ஞானிகள், வழிகாட்டிகள். எங்களுக்கான தத்துவ குறிக்கோள்களே இவர்கள் மூணு அடையாளமே இவர்கள் தான். சமத்துவத்திற்கான அடையாளம் அதைத்தான் காட்டுது.
கண்டிப்பாக உங்கள் அம்பேத்கருடைய கனவு நிறைவேறவும் உங்களோட இயக்கம் மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.